இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த விளைந்த தானியங்களை போட்டு வைக்கிறதுக்கு குதிரைன்னு சொல்லுவாங்க, அது குலுக்கன்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய பானைகள் என்ன பண்ணுவாங்க, அந்த தானியங்களை போட்டு நிரப்பி என்ன பண்ணுவாங்க, அதை வந்து பாதுகாப்பாங்க. இப்போ இந்த தானியங்கள் சிந்தும் இல்லையா, இந்த தானியங்களை பொறுக்கிறதுக்கு என்ன பண்ணும், இந்த பெருச்சாளிகள் அங்க சுத்தி சுத்தி வரும் எலிகள். சோ அந்த எலிகள் என்ன பண்ணும், அந்த சுத்தி கிடக்கிற என்ன பண்ணும், அந்த தானியங்களை என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமா திங்கும். அதுக்கப்புறம் இதோடைய எண்ணங்கள் எங்க போகும்னா, அந்த பெரிய பானைகள் இருக்கு இல்லையா, அந்த குதிரை, இந்த குதிருக்குள்ள இருக்கிற தானியத்தை எப்படி என்ன பண்ணும், திங்கணும்னு சொல்லி என்ன பண்ணும், முயற்சி பண்ணும். அப்படித்தான் பாத்தீங்கன்னா ஒரு திருப்ப ஒரு ரெண்டு எலி ஒரு பெரிய குதிரைட்ட என்ன பண்ணுது போகுது, சுத்தி கிடக்கிற அந்த தானியங்கள் எல்லாம் எடுத்து திங்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, ஆட்டோமேட்டிக்கா அந்த குதிரைக்கு உள்ள இருக்கிற அந்த தானியத்தை திங்கணுங்கிற ஆசை வந்துட்டு இந்த ரெண்டு எலி என்ன பண்ணுது, நல்லா ஒல்லியா தான் இருக்குது, அப்படி என்ன பண்ணி ஜம்ப் பண்ணி உள்ள குதிச்சிருது. குதிச்சு என்ன பண்ணுது, தானியத்தை தின்னு தீர்த்துட்டு, தின்னு தீர்த்தது மட்டும் இல்ல, நாசம் பண்ணிட்டு, அது தின்னாலும் பரவாயில்லையே, அதாவது யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம அந்த குதிரை என்ன பண்ணிட்டு தானியங்களை வீணடிச்சு நாசம் பண்ணிட்டு, இப்ப என்ன பண்றாங்க, அந்த குதிரையோட அந்த உரிமையாளர்கள் என்ன பண்றாங்க பாக்குறாங்க, இந்த தானியங்களை தின்னு தீர்த்த எலியை என்ன பண்றாங்க, இந்த ரெண்டு எலியையும் துரத்தி அடிச்சிடுறாங்க, ஓடிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அந்த தானியம் விளைவிப்போர் அந்த விவசாயிகள் என்ன பண்றாங்க, திரும்ப வந்து விவசாயம் செய்து திரும்ப என்ன பண்றாங்க, அந்த அந்த குதிர் முழுதும் தானியத்தை என்ன பண்ணிட்டாங்க, நிரப்பிட்டாங்க. இப்போ இந்த குதிர் முழுதும் என்ன பண்ணுது, தானியங்கள் நிரம்பி விட்டது. இப்ப என்ன பண்ணுது, இந்த ரெண்டு எலியை என்ன பண்ணுது, ஊழல் பரிச்சாளி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வந்து பாக்குது, தானியம் நிரம்பி இருக்குது. உள்ள என்ன பண்றது, ஏறதுக்கு ட்ரை பண்ணுது, முடியல. என்னாச்சுன்னா ஏற்கனவே இந்த தானியத்தை தின்னு தின்னு என்ன பண்ணிச்சு, நல்லா புசு புசு புசுன்னு என்ன பண்ணிட்டு குளு குளுன்னு ஊதிட்டு உடம்பு என்ன பண்ணிச்சு, பெருத்து போச்சு, ஏறி குதிச்சு உள்ள போக முடியல. அப்ப என்ன பண்ணுது, இந்த ரெண்டு எலியும் பாக்குது, எப்படா உள்ள போகுதுன்னு பார்த்தா அங்க ஒரு சின்னதா என்ன பண்ணுது, ஒரு ஓட்டை ஒண்ணு கிடக்குது. இந்த ஓட்டையை பயன்படுத்தி என்ன பண்ணுது, நைஸா என்ன பண்ணுது, உடம்பு நுழைச்சிட்டு உள்ள போயிட்டு, உள்ள போன பிறகுதான் பாக்குது, அங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த குதிரை சுத்தி ஒரு வலை ஒண்ணு போட்டு வச்சிருக்காங்க. இப்ப என்ன பண்ணியாச்சு, பானைக்கு உள்ள போயாச்சு. உள்ள போய் என்ன பண்ணுது, அந்த வலைய கடிச்சு எப்படி என்ன பண்ணும், அந்த எப்படியாவது தானியத்தை தின்னு தீர்த்துன்னு சொல்லி ட்ரை பண்ணுது, ஆனா முடியல. சோ இப்ப நான் சொன்ன கதை வந்து உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த குதிர் அப்படிங்கிறது எது அப்படின்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம். உள்ள இருக்கிற தானியங்கள் என்ன அப்படின்னா அந்த 18 கோடி, அது போல பாத்தீங்கன்னா இருக்கிற அந்த வேலை வாய்ப்புகள். சோ இந்த ரெண்டு பெருச்சாளி யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். சோ இப்ப என்ன பண்ணியாச்சு, அந்த ஓட்டை வழியா ஓட்டம் நுழைச்சிட்டு உள்ள போயாச்சு. அடுத்து என்ன பண்ணுது, அங்க இருக்கிற அந்த வலையை என்ன பண்ணும், வெட்டணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்குது. சோ அந்த ஓட்டைகளை போறதுக்கும் சாதாரண போல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி 1.25 கோடி நமது தலைமை சூப்பர் சினாடுக்கு கொடுத்தா என்ன பண்ணிருக்கு, உள்ள போனதாக கேள்விப்படுகிறோம். எது எப்படியோ இந்த எலிகள் இப்போ உள்ள போயிடுச்சு. தானியத்தை திங்க முடியாம என்ன பண்ணுது, பல்ல கடிக்குது. யார் யாரெல்லாம் என்ன பண்ணுவோம், என்ன செய்ய முடியுமோன்னு சொல்லி என்ன பண்ணுது, பார்த்து கோபத்துல இருக்கும் பொழுது இந்த பழி வாங்குற நடவடிக்கைகள் என்ன பண்ணுச்சு, ஈடுபட ஆரம்பிச்சிட்டு. ஏற்கனவே நான் சொன்னேன், இந்த எலிகள் என்ன பண்ணுது, கையெழுத்து போட விடாம தடுக்குன்னு சொல்லி.
ரெண்டு பேரும்
இப்ப என்ன பண்ணிருக்குன்னா, நாசரேத் சேர்ந்த ஒரு நல்ல நண்பரை, ஒரு சகோதரரை, அலுவலகத்துல வேலை பார்க்கிறவரை நாகலாபுரத்துக்கு இருக்காங்களாம்.
நமது திருமண்டல தூக்கி அடிச்சிருக்காங்க.
என்ன கொடுமை பாருங்க. இதற்கு காரணம் கேட்டா என்ன சொல்றாங்களா, அவர் வந்து அரசியல் பண்றாராம். இப்ப நீங்க என்ன அல்வாவை கிண்டிட்டு இருக்கீங்க உட்காந்து, நீங்க பண்ணாத அரசியலா? நீங்க உங்களுக்கு தேவையான ஒன்றுமே இல்லாத ஆசிரியர்களை தலைமை ஆசிரியர்களை வச்சு அவர்களை அரசியல் பண்ண வைக்கலையா? இல்லாட்டினா ஆயர்களை அரசியல் பண்ண வைக்கலையா? என்னமோ இவர்களுக்கு கூட இருக்கவங்க ஆயர்களும் ஆசிரியர்களும் அரசியலே பண்ணாம உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி பேசிட்டு இருக்காங்க. எல்லாவற்றையும் நிச்சயமாக ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். இவர்கள் நினைப்பது போல அந்த திருமண்டலம் என்னும் தானியத்தை இவர்களால் திங்க முடியாது. அதான் பாத்தீங்கன்னா சொல்றேன், இந்த துன்மார்க்கன் என்ன பண்ணுவான், அவனுடைய அபேட்சை அழியும். அபேட்சை என்னதுன்னா இச்சை, எப்படியா தின்றன்னு சொல்லி அந்த அபேட்சை கண்டிப்பாக அழியும், ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். அதற்கான சட்ட போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் இந்த நேரத்தில் நீங்கள் ஊக்கமாக ஜெபியுங்கள். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதாவது நம்ம அமைதியா கடல் பயணம் இருக்கும்போது நம்ம ஆண்டவரை தேட மாட்டோம். என்ன பண்ணுவோம், காற்றடிக்கும், கடல் என்ன பண்ணும் பொங்கும், கப்பல் என்ன பண்ணும் ஆடும். அப்பதான் என்ன பண்ணுவோம், நம்ம ஆண்டவரை தேடுவோம். சோ அது போன்ற ஒரு சூழ்நிலை வரணும்னு சொல்லி நான் ஏற்கனவே சொன்னேன். அது போல இப்போ வந்திருக்குது. ஆனாலும் உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம். ஆண்டவர் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டு கப்பலின் அடியில் தூங்கிக் கொண்டிருக்கிறார். அவர் எழும்பி வந்து நியாயம் செய்வார். அதற்கான வழிவாசல்களை நாம் சட்டத்தின் மூலமாக திறப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். சீக்கிரம் வடக்கிலிருந்து வாடை காற்று என்ன பண்ணும், வசந்தமாக வீசும் என்று நீங்கள் நம்பலாம். அதற்கான முயற்சிகள் தொடர்கிறது. ஊக்கமாக ஜெபியுங்கள். அது மட்டுமல்ல, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலும் பாத்தீங்கன்னா இப்பொழுது நிறைய மனிதர்கள் எழும்பி இவர்களுக்கு எதிராக ஒரு பெட்டிஷன் என்ன பண்றாங்க, ரெடி பண்ணி தற்போது இருக்கின்ற மாடரேட்டர் கமிஷனர்கிட்ட ஒரு பெட்டிஷன் என்ன பண்றாங்க கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றதா கையெழுத்து இயக்கம் ஆரம்பிக்கிறதா கேள்விப்படுறோம். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே அனைத்து சேகர மக்களும் இதுல நீங்க கையெழுத்திட்டு உங்களுடைய எதிர்ப்பை, அதாவது இந்த புறவாசல் வழியாக வந்த இந்த நிர்வாகத்தை தொடர்ந்து இங்கே வந்து நிர்வாகம் செய்வதற்கு அனுமதிக்க கூடாது என்பதை நமது மாடரேட்டர் கமிஷனரி அவர்கிட்ட நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பாக தெரிவிக்க வேண்டும். அதுல முக்கியமான சில பாயிண்ட்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, போட்டிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக காலத்தின் கட்டாயம். அதுல முதல் பாயிண்ட் என்னன்னா, இந்த நிறுத்தப்பட்ட தூத்துக்குடி நாசரேத் தேர்தல் செயல்முறைகளை மீண்டும் என்ன பண்ணும், அந்த நமது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய தலைமையில 2 மாசத்துக்குள்ள என்ன பண்ணும், நடத்தி முடிக்கணும்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அது போல பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளின் மேலாளர் பொறுப்பினை ஊழல் நிர்வாகத்தில் ஈடுபட்ட குழுவினரிடம் ஒப்படைக்காமல் பிரதம பேராயன் ஆணையாளர் தன்வசமே என்ன பண்ணும், வச்சுக்கணும், என்ன பண்ணும், கமிஷனரி அவங்களே வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது போல பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரி நிர்வாகி கரஸ்பாண்டன்ட், இந்த கரஸ்பாண்டன்ட் போஸ்டிங் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கரப்ஷனுக்கு என்ன பண்ணும், ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதே என்ன பண்ணக்கூடாது, கொடுக்க கூடாது. கமிஷனரி அவர்களே என்ன பண்ணும், பொருளாளர், கமிஷனரி பொருளாளர் இவர்கள் என்ன பண்ணும், வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது போல பாத்தீங்கன்னா நாலாவது பாயிண்ட், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தல் நிறைவடைந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாக குழுவுக்கு பொறுப்புகள் ஒப்படைக்கும் வரை மேற்படி திருமண்டலத்தில் பணியாற்றும் திருமண்டல ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இடமாற்றம், பணி நியமனம் அல்லது பதவி உயர்வு ஊக்குவிக்காமல் இருப்பது. அதாவது ஊக்குவிக்காமல் இல்ல, கம்ப்ளீட்டா என்ன பண்ணணும், ஸ்டாப் பண்ணு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமான ஒரு இது. ஏன்னா இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, அந்த குதிரையில இருக்கிற தானியத்தை திங்கிறது போல காசு அடிக்கிற தயாரா இருக்காங்க. ஸோ மிக முக்கியமான பாயிண்ட். அடுத்ததுல பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் திருமண்டல அலுவலகத்திலிருந்து மேற்கொள்ளப்படும் அனைத்து செலவுகளும் தென்னிந்திய திருச்சபை தலைமையால் நியமனம் செய்யப்பட்ட நிதி நிர்வாகி அவர்கள் கையொப்பமிட்ட பின்னரே என்ன பண்ணும், மேற்கொள்ள வேண்டும். கவுண்டர் சைன், அதாவது நம்ம இப்போ ட்ரெஷரா போட்டிருக்காங்கல்ல, அவங்க நாலேஜ் இல்லாம எந்த இதுவும் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, மேலும் ஊழல் நிர்வாக செயலாளர் குழுவிடம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகம் ஒப்படைக்கப்பட்டால் திருமண்டலத்தின் அனைத்து நிலைகளிலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு திருமண்டலத்திற்கும் தென்னிந்திய திருச்சபைக்கும் பெரும் இழப்பாக அமையும் என்பதை தங்கள் கவனிவான கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். எனவே என்ன பண்ணும், அந்த நீதியரசர் வச்சு அந்த இதன் எலெக்ஷன் என்ன பண்ணணும், நடத்தி முடிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, இந்த பெட்டிஷனை, இந்த விண்ணப்பத்தை வந்து பாத்தீங்கன்னா கமிஷனரி அவர்கள் ஏற்காத பட்சத்தில் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கும் வண்ணமாக வந்து மாபெரும் ஒரு பேரணி, ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். நான் ஏற்கனவே சொன்னது பாத்தீங்கன்னா மக்கள் எழுச்சி, மக்களிடத்திலிருந்து வருகிற புரட்சி தான் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் ஜெபியுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் இந்த புறவாசல் வழியாக வந்திருக்கின்ற இந்த நிர்வாகத்தை எதிர்ப்பதற்கு எந்த பயமும் உங்ககிட்ட வேண்டாம். மக்களிடத்தில் ஏற்படுகின்ற மாற்றம் தான் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும். அது மட்டுமல்ல, நிறைய சகோதரிகள், தாய்மார்கள் என்ன பண்றாங்க, அங்கிருந்து எனக்கு போன் பண்ணிட்டு இருக்காங்க. மனமார்ந்த நன்றி அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளும் சோர்ந்து போகும்போது பாத்தீங்கன்னா அவர்கள் என்ன பண்றாங்க, உற்சாகப்படுத்துறாங்க, ஜெபத்தினால தாங்குறீங்க. மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுதும் பாத்தீங்கன்னா ஒரு புதிய வாக்கு நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதாவது எப்பொழுதும் இல்லாத ஒரு எழுச்சி பெண்கள் மத்தியில வந்து எழுந்து கொண்டிருக்கிறது. சோ இது எதோட அடையாளம் அப்படின்னா, அநேக தெபொராக்கள் எழும்பி என்ன பண்றாங்க, இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை நியாயம் விசாரிக்க வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கடந்த காலங்களைப் போல இல்லாமல் வருகின்ற இந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா ஒரு தெபோராக்களை நமக்கு ஆண்டவர் எழுப்பி தருவார். ஒரு தெபோரா நிச்சயமாக வருவார்கள். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை நீதியாக நியாயம் விசாரிப்பார்கள். அங்கே இருக்கின்ற இந்த சிசராக்கள் கண்டிப்பாக அநியாயம் செய்யட்டும், ஆனால் அவர்களுக்கும் யாகேல் என்கிற பெண் சார்பாக ஒரு கூடார ஆணி காத்திருக்கிறது என்பதை மட்டும் தவறு செய்கிற இந்த ஊழல் நிர்வாகிகள் புரிந்து கொள்ளட்டும். உங்களுக்கு விரைவில் கூடார ஆணி காத்திருக்கிறது. அதை மட்டும் மறந்து போக வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம்.
அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே.